கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையிலும் கூட ASK god YouTube channel மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில நம்ம ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ள போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். ரோமருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரத்திலே 11வது வசனம். அசதியாயிராமல் ஜாக்கிரதையா இருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த வசனம் சொல்லுகிற மைய கருத்து என்ன தெரியுமா? நீங்கள் ஆவியிலே அனலா இருக்க வேண்டும். நீங்கள் கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறீர்களா? தேவனுடைய ஊழியத்தை செய்து வருகிற தேவ பிள்ளைகளா இருக்கிறீர்களா? உங்களுக்கான செய்தி இது. நீங்கள் ஆவியிலே அனலா இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆவியை தந்திருக்கிறார். அந்த ஆவிதான் உங்களுக்குள்ளாக உற்சாகத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறது. தேவனை தேடும்படியாக, தேவனை ஆராதிக்கும்படியாக, தேவனிடத்தில் அன்பு கூறும்படியாக, ஜெபிக்கும்படியாக ஆவியை எப்பொழுதும் அனலாய் வைத்திருக்கிறது. நீங்க அசதி ஆயிட்டீங்கன்னா வசனம் சொல்லுது, அசதியா இருக்கிறவன் அலிமனுக்கு சகோதரன். ஆமா, அலிமன் என்றால் யாரு? அவனுக்கு அழிக்கவும் கொல்லவும் அதிகாரமும், கொல்லவும் அழிக்கவும் அவனுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவன்தான் சாத்தான். நம்ம அசதியா இருந்துட்டோம்னா நம்ம சாத்தானுக்கு தோழனாய் மாறுகிறோம். இல்ல, நீங்க ஆவியில அனலா இருக்க வேண்டும். உங்க ஆவிக்குள்ளாக ஒரு அனல் கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த அனல் எப்பொழுது குறைகிறதோ அது வேதவசனம் சொல்லுது, அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருந்தால் என் வாய் நின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்று கர்த்தர் வாக்கு உரைக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவ பிள்ளைகள் எல்லாரும், விசுவாசிகள் எல்லாரும் ஆவியிலே நீங்கள் அனலா இருக்க வேண்டும். உடலை நம்ம சூடாக்குறதுக்கு என்ன செய்யறோம்? நல்ல கம்பளியான உடைகளை, நல்ல கனமான உடைகளை போடுகிறோம், போர்வையை போத்துகிறோம், நம்முடைய சரீரம் சூடாகிறது. ஆவி அனலாய் வைப்பதற்கு என்ன செய்யலாம் பாருங்க. வேதவசனம் சொல்லுது, ஆவி அனலாய் வைப்பதற்கு ஒரு காரியம் இருக்கிறது. எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதத்தின் புஸ்தகம் 39வது அதிகாரம் அதிலே 3வது வசனம். என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது, அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். பாருங்க, தாவீது இப்படியாய் சொல்லுகிறார், என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, என்னுடையக்குள்ளாக அக்கினி மூண்டது. ஆம் தேவ பிள்ளைகளே, நீங்கள் வசனத்தை மாத்திரம் வாசிச்சு தியானிச்சு பாருங்களேன், உங்களுடைய இருதயத்துக்குள்ள ஒரு அக்கினி கிளம்பும், அனல் உண்டாகும். அந்த அனல் உங்க ஆவிக்கு தேவையான அனலா இருக்கும். ஆம் தேவ பிள்ளைகளே, யாரெல்லாம் சோர்ந்து போய் இருக்கிறீர்களோ, உங்களுடைய விசுவாசத்துல, உங்களுடைய ஜப ஜீவியத்துல, ஆராதனை ஜீவியத்துல, கர்த்தரை தேடுகிறதுல நீங்க சோர்ந்து போய் இருக்கிறீங்களா?
தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தையை நீங்கள் தியானித்து பாருங்கள். தியானிக்கிறது என்றால் என்ன? அது வாசிக்கிற அனுபவம் கிடையாது, அது யோசிக்கிற அனுபவம். வசனத்தை குறித்த யோசனை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ, ஒரு வசனத்தை பார்த்த உடனே அந்த வசனத்தை படிக்கிறது மாத்திரமல்ல, அதற்குள்ள என்ன இருக்குங்கிற ஆழத்தை யார் யோசிக்கிறார்களோ அதுதான் தியானம். அந்த தியானம் உங்க வாழ்க்கையில் இருக்குமே ஆனால் உங்களுடைய ஆவிக்குள்ளாக ஒரு அனல் இருந்து கொண்டே இருக்கும். உங்களை பாவம் மேற்கொள்ளாது, உங்களை அவிசுவாசம் மேற்கொள்ளாது, உங்களை சந்தேகம் மேற்கொள்ளாது. பலவீனமான நேரத்திலும் உங்களை உற்சாகப்படுத்துகிறது தேவனுடைய ஆவியானவர் தான். ஆம் தேவ பிள்ளைகளே, ஆவியிலே அனலா இருக்க பழகுங்கள். வசனம் சொல்லுது, தேவனுடைய வார்த்தை கன்மலையை உடைக்கிற அக்கினியை போன்றதும் சம்பட்டியை போலும் இருக்கிறது. ஆம், கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் தியானிக்க பொழுது உங்களுக்குள்ளாக இனம் புரியாத உற்சாகம் உண்டாகும், இனம் புரியாத வெளிப்பாடுகள் உண்டாகும். ஆவியின் வல்லமை உங்களை நிரப்பும். கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். கர்த்தருக்காக இன்னும் வல்லமையாய் நீங்கள் ஊழியம் செய்வீர்கள். அசதியா இராதேயுங்கள், ஜாக்கிரதையா இருங்கள். ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, அருமையான இந்த காலை வேளையில வசனத்தை தியானிக்கும்படியான உணர்வை எங்க சபையாருக்கும் எங்களுடைய தேவ பிள்ளைகளுக்கும் தந்து ஆசீர்வதிக்கும்படியா நாங்க ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்தினாலே அற்புதங்கள் நடக்கட்டும் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதி உள்ள பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.